பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாத்தா, ஹாப்பி பர்த்டே தாத்தா, many more happy returns of the day தாத்தா அப்படின்னு பேர பிள்ளைங்க ஓடி வந்து கையை பிடிச்சி கன்னத்துல முத்தம் கொடுத்தாங்க. தாத்தாவை கெட்டியா கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்னு அவரும் முகமலர சிரிச்சாரு. நல்லா இருங்க நல்லா இருங்க, ஆயுஷ்மான் பவ அப்படின்னு பேர பசங்களை அவரும் வாயார வாழ்த்தினாரு. ஐயோ தாத்தா, எங்களுக்கா பர்த்டே, உனக்கு தானே, எங்களுக்கு எதுக்கு வாழ்த்துன்னு பேர பிள்ளைங்க கலகலன்னு சிரிச்சாங்க. தாத்தாவும் சிரிச்சாரு. ஏய் குட்டி பசங்களா, நமக்கு ஒருத்தர் ஏதாச்சும் கொடுத்தா பதிலுக்கு நாமளும் அவங்களுக்கு ஒன்று தரணும் இல்லையா? அதனால தான் நீங்க எல்லாரும் எனக்கு வாழ்த்து சொன்னது மாதிரி நானும் உங்களை வாழ்த்தினேன். அதுவும் இல்லாம நீங்க என் உயிர் இல்லையா? தாத்தா தாத்தா, நீ எத்தனை வாட்டி எங்க எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு அரு அருன்னு பிளேடு போட்டிருப்ப, இல்லை இல்லை ரம்பம் போட்டிருப்ப. அந்த மாதிரி இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை அறுக்க போறோம். டேய் டேய் தாத்தாவுக்கு வலிக்குண்டா, வேணாண்டா, நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? அது சரி, இப்ப நீ என்ன சொன்ன? அடுத்தவங்க நமக்கு ஒன்று கொடுத்தா நாமும் அவங்களுக்கு ஏதாச்சும் பதிலுக்கு கொடுக்கணும்னு நீ தானே சொன்ன. எத்தனை நாள் நீ அறுத்திருப்ப அறிவுரைங்கிற பேர்ல? இன்னைக்கு ஒரு நாள் நீ பொறுத்துக்கோ, நாங்க போடுறோம், சத்தம் போடக்கூடாது அப்படின்னு மிரட்டினாங்க பேர பசங்க. டேய் டேய் பாவம்டா, விட்டுடுங்கடா அப்படின்னு பாட்டி ஓடி வந்தா. அமுக்காதீங்கடா அமுக்காதீங்கடா, பழம் மாதிரி நசுங்கிட போறாருடா. ஒன்றும் ஆகாது, அதான் நாங்க இருக்கோம்ல, விழுதுகள் மாதிரி விழாம கொள்ளாம நசுங்காம கொள்ளாம நாங்க பாத்துக்கிறோம். தாத்தா ஒரு மரம், ஆலமரம், நீ பேசாம இரு. தாத்தா, இன்னைக்கு உங்களுக்கு மட்டும் பிறந்த நாள் கிடையாது, உலக மூத்த குடிமக்கள் தினமும் கூட, சீனியர் சிட்டிசன்ஸ் டே. அதுக்கும் சேர்த்து மறுபடியும் உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள் அப்படின்னு மறுபடியும் அவரை பிடிச்சி உழுக்குனாங்க. எத்தனையோ விஷயங்களை மரத்துல இருந்து உதிர பூக்கள் போல தாத்தாவோட அனுபவத்துல இருந்து நாங்க கத்துக்கிட்டோம். இப்பதான் நாங்க ஒரு செய்தி படிச்சோம். இப்ப மனுஷனோட ஆயுட்காலம் ரொம்பவே கூடி போச்சாம். சராசரியா இப்ப தொண்ணூறாம். நீ கவலையே படாத, எங்க எல்லாரோட கல்யாணத்தையும் நீ பார்க்க தான் போற பாரு தாத்தா. ஹிடேகி வாடான்னு நினைக்கிறோம். அவரு ஒரு மனநல மருத்துவர். ஆமா, தி எயிட்டி இயர் ஓல்டு வால்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. டக்குன்னு அது அஞ்சு லட்சம் பிரதிக்கு மேல வித்து போச்சாம். கூடிய சீக்கிரத்திலேயே ஒரு மில்லியனை தாண்டி இந்த வருஷத்திலேயே ஜப்பான்ல இந்த புத்தகம்தான் அதிகமா விற்பனை ஆனதுங்கிற அளவுக்கு போயிடுமா அப்படின்னு சொன்னா ஒரு பேரப்புள்ள. இதெல்லாம் இப்ப எதுக்கா அப்படின்னு கேட்டாரு தாத்தா. எல்லாம் உனக்கு தான். இன்னும் நீ சராசரியா இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல மேல என்ன, அதுக்கு மேலையும் நூறு வயசு வரைக்கும் இருக்க தான் போற. இருக்கிற வரைக்கும் நீ எப்படி எப்படி இருந்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கலான்னு அந்த புத்தகத்துல நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கு. ஆமா, நாங்க எல்லாத்தையும் உனக்காக கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பதுக்கு மேல இருக்கு. சரியா சொல்ல போனா மொத்தம் நாற்பத்தி நாலு டிப்ஸ் இருக்கு. அப்படியா அப்படின்னு தாத்தா வாயை அகலமாக்குனாரு. ஆமாம் தாத்தா, ஆமாம் தாத்தா அப்படின்னு பேர பிள்ளைங்க கண்ணை அகலமாக்குனாங்க. பாருங்கடா பாருங்கடா, உங்க தாத்தா வாயி ஏரி மாதிரி எத்தனை பெருசா இருக்குன்னு பாட்டி தாத்தாவை வார்னா. தாத்தா, நீ என்னமோ அடிக்கடி சொல்வியே, தாத்தாவுக்கு இப்பெல்லாம் திடீர் திடீர்னு ஞாபக மறதி வந்துடுதுன்னு, எல்லாம் மறந்து போயிடுதுன்னு. அது ஏன் தெரியுமா? வயசாகிறதால ஞாபக மறதி வர்றது இல்லையா, மூளைய சரியா பயன்படுத்தாம போனாதான் அப்படி ஆயிடுதான் அப்படின்னு அந்த மனநல மருத்துவர் சொல்றாரு தாத்தா. இன்னொன்னு சொல்றாரு, டிமென்ஷியா, அதாவது ஞாபக மறதிங்கிறது கடவுளோட ஆசீர்வாதமா தாத்தா. அப்படியாடா, சூப்பர் சூப்பர். இதை நீங்க என்கிட்ட சொன்னா மட்டும் போதாது, உங்க பாட்டிக்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு தாத்தா. பேரங்க ஒரு மாதிரியா பார்த்தாங்க. அங்க என்ன தேவையில்லாம ஏன் தலை உருளுது அப்படின்னு பாட்டி ஓடி வந்தா. பேரன்க சொன்னதை தாத்தா அப்படியே பாட்டி கிட்ட மடமாத்தினாரு. தாத்தா, நீ கூட அடிக்கடி சொல்வியே, சொல்லி சொல்லி சிரிப்பியே, உன் பாட்டிக்கு அந்த ஆண்டவன் மூளைய வைக்க மறந்துட்டான்னு, இப்ப என்னவோ இப்படி சொல்ற? எப்படி சொல்றேன்னு கேட்ட தாத்தாவை பார்த்து, இல்லாததை எப்படி பயன்படுத்துறதா அப்படின்னு கேட்டாங்க குட்டிங்க. இருக்கும்டா, இருக்கும் இருக்கும், தாத்தா கிட்ட இருக்கிற நக்கலும் நையாண்டியும் பாதி அளவுக்காச்சும் பேரங்க கிட்ட இல்லாம போயிடுமா என்ன அப்படின்னு பாட்டி தாத்தாவை முறைச்சா. ஐயோ சொன்னா, நாங்க என்ன தாத்தா சொன்னதை அப்படியே நம்பிட்ட மாதிரி சொல்ற? நோ நோ நோ, உன்கிட்ட இல்லாத மூளையா அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து பாட்டிக்கு ஐஸ் வச்சாங்க. ஏய் தாத்தா இனி இருக்க போற காலம் முழுக்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நாம படிச்ச டிப்ஸை எல்லாம் ஒவ்வொன்றா சொல்லலாமா அப்படின்னு பேர பசங்க நான் நீனு போட்டி போட்டாங்க. No no, one by one அப்படின்னு சொன்னாரு தாத்தா. பேரன்க சொன்னாங்க, நிறைய நடக்கணுமா தாத்தா? அப்பப்போ அதுதான் நடக்கிறதே அப்படின்னு சொன்னா பாட்டி. கோபம் வரச்ச மூச்சு நல்லா இழுத்து விடணுமா? டேய் டேய் என்னங்கடா அப்படியே இழுத்துக்கிட்டு போயிடுச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு பதட்டப்பட்ட பாட்டி கொஞ்ச நேரத்துல சரியாகி, அந்த கோபம் மட்டும் இல்லாட்டி மனுஷன் எப்பவும் மூச்சை விட்டுருப்பாரு, குபீர் குபீர்னு எல்லாத்துக்கும் குறுக்க குறுக்க பாஞ்சா பாட்டி. தாத்தா ஏசில தூங்குனா தண்ணி நிறைய குடிக்கணுமா? அது சரி, தண்ணி என்னவோ குடிப்பார்தான், ஆனா ஏசில படுக்க மாட்டாரே, ஏசி என்ன ஓசிலியா வருதுன்னு கேட்பாரே. ஐயோ சொன்னா நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்டாங்க பேர பசங்க. மருந்து மாத்திரைங்க எதுவும் இல்லாம இருக்கிறது நல்லதான் தாத்தா. மருந்துக்கு கூட இவர் மருந்து சாப்பிட மாட்டாரு, ஒரு மாத்திரைக்கு கூட மாத்திரை போட மாட்டாரு, ஊசினா சொல்லவே வேணாம், காசி வரைக்கும் ஓடுவாரு, அத்தனை வீரம் அப்படின்னு சொன்னா பாட்டி. டே எல்லாம் எனக்கு தெரியும்டா, விடுங்கடா அப்படின்னு நெளிஞ்சாரு தாத்தா. தேவையில்லாம நீ மட்டும் அப்பப்ப பிளேடு போடுவ, தேவையோட நாங்க உங்களுக்கு சொல்றது போர் அடிக்குதா தாத்தா? சொன்ன மாதிரி இடையில இடையில பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க பேர பிள்ளைங்க. தாத்தா கேக்குறதா இல்ல. டேய் யாராச்சும் ஒருத்தன் எழுந்து போய் பிளாஸ்டர் எடுத்து வாங்கடா அப்படின்னு சொன்னா ஒருத்தன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், தாத்தாவை அப்படியே கட்டி போட ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னொருத்தன்.
பாட்டி அதுக்குள்ள எழுந்து போய் பீரோவை திறந்து எதையோ தேடி பார்த்துட்டு வந்தா. முகம் நிறைய புன்முறுவலா தெரிஞ்சுது. என்ன சொன்னா திடீர்னு இத்தனை சந்தோஷம் அப்படின்னு கேட்டாங்க பேர பசங்க. டேய், உங்க கொள்ளு தாத்தா வாங்கி கொடுத்த பீரோ முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா அப்படியே மெருகு குலையாம இருக்குடா அப்படின்னு சொன்னா பாட்டி. வெடுக்குன்னு கடிச்சாரு தாத்தா. ஆமாங்கடா, இவ அப்பா வாங்கி கொடுத்த பீரோ கட்டில் தட்டு முட்டு சாமா எல்லாம் அப்படியே தான் இருக்கு. ஆனா இவ மட்டும்தான் அப்படியே இல்லை, இப்படி இருக்கா அப்படின்னு சொன்னாரு. ஆமா, இவர் மட்டும் அப்படியே இருக்காரு, வயசே ஆகாம, கொழுப்பு கொழுப்பு அப்படின்னு பாட்டி தாத்தாவை முறைச்சா. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே சண்டை போட்டுட்டே கேளுங்க நாங்க சொல்றத அப்படின்னு பேர பிள்ளைங்க மேற்கொண்டு சொன்னாங்க. இத பாரு தாத்தா, ரத்த அழுத்தத்தையும் சுகரோட அளவையும் செயற்கையா குறைக்க வேண்டிய கட்டாயமே இல்லைங்கிறாரு அவரு. இவருக்கா, இவரால மத்தவங்களுக்கு ப்ரெஷர் ஏறாம இருந்தா சரி, சுகரே இல்லைன்னு டெஸ்ட் கிஸ்ட் பண்ணாமையே லபக்கு லபக்குன்னு லட்டை எடுத்து எடுத்து முழுசு முழுசா முழுங்குவாரு அப்படின்னு சொன்னா பாட்டி. தனிமைனா தனியா இருக்கோங்கிற அர்த்தம் இல்லையா, தனியா இருக்கிற நேரத்தை இனிமையா மாத்திக்கணுமா, மகிழ்ச்சியா இருக்கணுமா. அதெல்லாம் உங்க தாத்தாவுக்கும் சொல்ல வேண்டியதே இல்லை. தனியா இருக்கிறது அவருக்கு எப்பவுமே சந்தோஷம்தான். பிக்கல் பிடுங்கல் இல்லாம இருக்கலாம். தனிமையிலே இனிமை காண முடியுமான்னு கேட்டா ஏன் முடியாதுன்னு கேட்பாரு. ஜாயிண்ட் போட்டுக்கிட்டா பிறந்தோன்னு சொல்லுவாரு. ஒண்டி பேய் ஒண்டி பேய் அப்படின்னு பாட்டி கமெண்ட் அடிச்சா. போ சொன்னா, ஒவ்வொன்றுத்துக்கும் நீ டக்கு டக்குன்னு ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குற அப்படின்னு பேர பிள்ளைங்க பாட்டியை பார்த்து சிரிச்சாங்க. சோம்பேறியா இருக்கிறது வெக்கப்படக்கூடிய விஷயமே இல்லைன்னு சொல்றாரு அந்த மருத்துவர். ஆமா, ரொம்ப சுறுசுறுப்பு இவரு, இந்த வெக்கங்கிட்ட மனுஷங்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு போங்கடா அப்படின்னு சொன்னா பாட்டி. வயசானவங்க வண்டி வாகனம்னு எதையும் ஓட்டணும்னு நினைக்கிறது கூடாதான், ஆபத்துன்னு சொல்றாரு. அடப்பாவி பசங்களா, இவர் என்னவோ அந்த காலத்துல ஏரோப்ளான் எல்லாம் ஓட்டின மாதிரி கனரக வாகனம் எல்லாம் ஓட்டின மாதிரி ஏன்டா இப்படி சீன் போடுறீங்க? ஒரு பைக்குக்கு ஒரு டூ வீலருக்கு வழி உண்டா? காரு கீரு தெரியுமா? சைக்கிள் ஓட்டவே தெரியுமா தெரியாதான்னு தெரியல அப்படின்னு பாட்டி குபீர்னு தாத்தா மீது பாஞ்சா. நிறுத்து சொர்ணா அப்படின்னு பேர பசங்க அடுத்த டிப்ஸுக்கு போனாங்க. தாத்தா, எப்பவும் உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செய்யணும், பிடிக்காததை செய்யவே கூடாது. பாட்டி விடல. ஆமா ஆமா, அடுத்தவங்களுக்கு எது பிடிச்சாலும் அது இவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவர் பிடிச்ச புடியில தான் புடியா இருப்பாரு, உடும்பு புடி. இவர்கிட்ட உனக்கு பிடிச்சது எதுன்னு கேட்டா மண்டைய மண்டைய பிராண்டிக்கணும், எதுவுமே இல்லைன்னு யோசிக்காம சொல்லிடலாம். கருமம் கருமம் அப்படின்னு சொன்னா பாட்டி. என்ன பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிக்கிச்சு, என்ன பண்றது அப்படின்னு சொன்னா. தாத்தா சீறிக்கிட்டு பாஞ்சாரு. ஏண்டி அன்னைக்கே உன் அப்பங்கிட்ட பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியது தானே, பேய் பிடிக்காம நான் தப்பிச்சிருப்பேன்ல அப்படின்னு சொன்னாரு. நாற்பது வருஷம் கழிச்சு சொல்றியே அப்படின்னு சொன்னாரு. வயசானாலும் ஆசை மட்டும் அப்படியே இருக்குமான் தாத்தா.
அது சரி, இவரோட ஆசைக்கு எப்பவும் மீசை நரைக்காது. ஆனா நான் வாயை திறந்து ஆசையா அது வேணும் இது வேணும்னு எதுவுமே கேட்கக்கூடாது. அதுதான் இவரோட ஆசை. அதை தவிர இவருக்கு என்ன தனியா ஒரு ஆசை இருக்க போகுது அப்படின்னு சொன்னா பாட்டி. ஐயோ சொர்ணா, உனக்கு கொஞ்சம் வாய் நீளம்தான் அப்படின்னு தாத்தாவை பார்த்து கண்ணடிச்சாங்க. அட என் செல்லங்களே அப்படின்னு தாத்தா அவங்கள கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. வீட்லயே இருக்காதீங்க, இது அடுத்த டிப்ஸு. அட போங்கடா, உன் தாத்தா எங்க வீட்லயே இருக்காரு, சாப்பிட்டு முடிச்ச உடனே போர்ட்டிகோக்குள்ள போயிடுறாரு அப்படின்னு சொன்ன பாட்டியை பார்த்து தாத்தா உட்பட எல்லாரும் சிரிச்சாங்க. ஐயோ ஐயோன்னு. நீங்க இஷ்டப்பட்டதை சாப்பிடலாம், கொஞ்சம் கொழுப்பா இருந்தாலும் பரவாயில்லையா தாத்தா? கொஞ்சம் கொழுப்பா, என்சான் உடம்பு பூரா அதுதானே இருக்கு அப்படின்னு சொன்னா பாட்டி. எல்லாத்தையும் கவனமா செய்யணும் தாத்தா, இது அடுத்தது. போங்கடா போக்கத்தவங்களே, கவனத்தை பத்தி இவருக்கே பாடம் எடுக்கிறீங்களா, படம் போட்டு காட்டுறீங்களா? ஒரு நாள் எண்ணெயை ஊத்திட்டு ரெண்டு மூணு நாள் எரிய விடுவாரு. ஒரு கற்பூரத்தை நாலா புட்டு நாலு நாளைக்கு ஏத்துவாரு. ஒரு ஊதுவத்திய நடுவுல பிளேடால கட்டு போட்டு ரெண்டு நாள் எரிய விடுவாரு. ரொம்ப கவனமா இருப்பாரு உன் தாத்தா அப்படின்னு சொன்னா பாட்டி. அங்கங்க பல்பு இருக்கும், எரியக்கூடாது அப்படின்னு பல்பு கொடுத்தா தாத்தாவுக்கு. அடுத்த டிப்ஸ், உங்களுக்கு பிடிக்காததை கண்டிப்பா தவிர்க்கணும். கேக்குதா தாத்தா அப்படின்னு சொன்னாங்க பேரங்க. நல்லாவே கேட்கும், அவருக்கு பிடிச்சதா மட்டும் இருந்தா. அவருக்கு பிடிக்காதது வேற என்ன? என் கூட பிறந்த அண்ணங்களும் அவங்கள பெத்த என் ஆயி அப்பனும் தான், இதை வேற சொல்லணுமாக்கும் அப்படின்னு சொன்ன பாட்டி கமான் நெக்ஸ்ட் அப்படின்னு சொன்னான். எப்போ பார்த்தாலும் டிவி, மொபைல், சோஷியல் மீடியான்னு மாற்றி மாற்றி நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதையெல்லாம் அவருக்கு யாரும் சொல்லக்கூடாது. அவருக்கு தெரியாதது இந்த உலகத்திலே கிடையாதுன்னு ரொம்ப நம்பிக்கை உன் தாத்தாவுக்கு. ஏதாச்சும் ஒன்றை நோண்டா காட்டி தூக்கமே வராது. ஒன்று நோண்டணும், இல்லாட்டி யாரையாச்சும் திட்டணும், குறை சொல்லணும். குறைஞ்சபட்சம் இல்லை, அதிகபட்சமாகவே இதுதான் அவரோட அன்றாட கடன். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்குவாரு. அடுத்த டிப்ஸு, நோயோட கடைசி வரைக்கும் போராடுறதை விட அது கூட சமரசமாக ஏற்றுக்கிட்டு வாழறது நல்லது. சரியா சொன்னப்போ அதுதான் இவர் கூட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கணும். இப்போ நான் இல்லையா ஒரு நாற்பது வருஷமா அப்படின்னு சொன்ன பாட்டி. ஃப்ரெஷ்ஷான பழங்களை சாப்பிடணும், சாலட் எடுத்துக்கணும். அது சரி, துட்டுக்கு எங்கே போகிறதான்னு கேட்பாரு அப்படின்னு துடிப்பாக சொன்னா பாட்டி. ஒரு வாழைப்பழம் போதும் கிழத்துக்கு, அதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் குளிச்சு முடிச்சிடணும். பத்து நாளைக்கு குளிக்கிறதுக்கே அவருக்கு பத்து நிமிஷம் அதிகம். போங்கடா போங்கடா, அவர் போகிறதும் தெரியாது, குளிச்சாரா குளிக்கலையானும் புரியாது, குளிச்சு தான் ஆகணுமான்னு கேட்பாரு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு. தூக்கம் வரலையேன்னு கவலையே படக்கூடாது, கட்டாயப்படுத்த கூடவே கூடாது. பாட்டி சிரிச்சா. சொன்னா சொல்லிட்டு சிரி எதுக்குன்னு. தூக்கம் வரலையேன்னு அவர் ஒரு நாளும் கவலையே பட்டது கிடையாது. நீ மட்டும் கொரட்டை விட்டு ரொம்ப நல்லா தூங்குறியேன்னு என்னை பார்த்து கவலைப்படுவார். அடுத்தது, மகிழ்ச்சியான விஷயங்களை செய்கிறது மூளையை எப்பவும் சுறுசுறுப்பாக வச்சிருக்கோம். வச்ச பணம் வச்சபடி அப்படியே இருக்கணும், குட்டி கிட்டி போடாட்டியும் கூட. இவருக்கு அது மகிழ்ச்சி, கட்டின பொண்டாட்டிக்கு சம்சாரத்தை கூட்டிக்கிட்டு கோவில் குளம்னு போயிட்டு வர்றதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்கப்படாது. கருமி கருமி கடைஞ்செடுத்த சரியான கருமி அப்படின்னு உருமுனா சொன்னா பாட்டி. மனசோட மனம் திறந்து பேசணும். பாட்டி உடனே சொன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் வேற என்னதான் வேலைன்னு நினைக்கிறீங்க? மனசோட பேசுகிறேன் மனசோட பேசுகிறேன்னு அப்படின்னு பொழுதன்னைக்கும் இதுதானே நடக்குது. வேற என்ன யோசனை இருக்க போகுது? நூறு ரூபாய்க்கே ஐநூறை மாற்றணுமான்னு கேட்பாரு. நெக்ஸ்ட்டு சீக்கிரமா ஒரு ஃபேமிலி டாக்டரை முடிவு செய்யுங்க. அதெல்லாம் இல்லாமல் இல்லை, இவரு தான் அதுக்கு வேற அழணுமான்னு மூக்கால அழுவாரு. அடுத்ததை சொல்லுங்கடா. கொஞ்சம் போல கெட்ட கிழவனா நிறைய நிறைய குறும்புக்காரனா இருக்கலாம், தப்பில்லையா? கெட்ட புத்தி நிறையவே இருக்கு, குறும்புத்தனத்துக்கு என்ன குறைச்சல்? எப்ப பார்த்தாலும் நக்கலும் விக்கலும் தான், நையாண்டியும் தான், எல்லாம் கூடவே பிறந்ததாச்சே. மேல மேல பிடிவாதத்தை கைவிடுங்க. ஆமாமா, நான் தான் நாற்பது வருஷமா பார்த்துட்டேனே, இனிமே பிடிவாதமே கூடாதுன்னு நான் தான் என் நியாயமான பிடிவாதத்தை கூட விட்டுட்டு நிர்கதியா நிற்கிறேன். வாதத்திலேயே ரொம்ப ரொம்ப மோசமான வாதம் பிடிவாதம்னு பேச்சு வர பேச்சு. Come on next. கத்துக்கிறத நிறுத்தும் போது மனுஷனுக்கு வயசாகிடுதான். மேலே மேலே கற்றுக்கிட்டு தான் இருக்காரு, விடுறதே இல்லை. கஞ்சத்தனம் கருமித்தனம் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப வடிகட்டின மனுஷனாக்கும். நெக்ஸ்ட்டு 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 அப்படின்னு டபுள் விசில் ட்ரிபிள் விசிலாக கொடுத்தா பாட்டி. அவளோட அப்பா பஸ் கண்டக்டர்ன்றத ஞாபகப்படுத்துகிற மாதிரி. யாரும் புகழணுன்ற ஆசைக்கு எப்பவுமே ஆசைப்படாதீங்க. ஆமாம், இவர் எல்லாரையும் அப்படியே புகழ்ந்து பேசிடுவாரு. எப்போ பார்த்தாலும் ஒரே போக போக தான். நெருப்பில்லாமலே சாம்பிராணி போட இவரை விட்ட வேற ஆளே கிடையாதே. அடுத்தது, அப்பாவித்தனங்கிறது முதியவர்களோட பாக்கியம். அப்பாவியா இவரா? அட பாவின்னு யாரும் சொல்லாம இருந்தா அதுவே போதும். கள்ளத்தனம் குள்ள நரித்தனம் தான், அப்பாவித்தனம்லாம் நகி நகி. அந்த விஷயத்துல எனக்கு நோ பாக்கியம், அபாக்கியம்தான். பிரச்சனைங்க எத்தனைக்கு எத்தனை அதிகமாக இருக்கோ அத்தனைக்கு அத்தனை வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அது என்னவோ உண்மைதான், எதையும் கண்டுக்க மாட்டாரு. இவருக்கு சமாச்சாரமும் ஒன்று தான், சம்சாரமும் ஒன்று தான். ரெண்டும் அது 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 தலையை பிச்சுக்கணும். வெயிலில் உட்காந்துட்டு இருக்கிறது மகிழ்ச்சியான ஒன்று. விட்டமின் டின்னு என்னையும்ல இழுப்பாரு, அது அவருக்கு மகிழ்ச்சி தான், எனக்கு மயக்கமே வந்துடும். அடுத்தது, உங்களால் முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். அதெல்லாம் கிடக்கட்டும், செக்கு கொடுக்குறேன் டிடி கொடுக்குறேன்னு முன் தேதியிட்டு திட்டாமல் இருந்தாலே போதும்டா. நாளைக்கு நாளைக்குன்னு இல்லாமல் இன்னைக்கு அமைதியாக இருங்க. பர்ஸில் வச்சது அப்படியே இருந்தால் அமைதியாக தான் இருப்பார். பத்து இருபது குறைஞ்சதோ பிபி எகிரிடும், சுகர் மாதிரி தெரிச்சிடும். எல்லாம் பர்ஸை வச்சு தான். பார்சல் கீர்சல்னு ஆன்லைனில் ஆர்டர் பண்ண போனால் அவ்வளவுதான். ஆசையே நீண்ட ஆயுளுக்கு ஆதாரமா. என்னது ஆதாரா? அதான் அத்தனை நம்பகத்தன்மை இல்லைன்னு சொல்கிறாங்களே. ஐயோ ஆதார் இல்லை சர்ணா, ஆதாரம் ஆதாரம். ஆசையே நீண்ட ஆயுளுக்கு ஆதாரமா.
அது சரி, இவர் என்ன சாமியாரா என்ன? அதெல்லாம் நிறையவே இருக்கு. ஒன்று ரெண்டாகணும், ரெண்டு நாலாகணும், நாலு எட்டாகணும்னு மணி மைண்டு எனி டைம். என்னோட bad time, what can I do? எப்பவும் நேர்மறையாக இருக்கணும். அவர் இருக்காரோ இல்லையோ அதை பற்றி கவலையே படமாட்டார். அடுத்தவங்க அப்படி இருக்கணும். அதுவும் அவர்கிட்ட. அவர் குறுக்கு தெரு தான் போவார், மற்றவங்க ஸ்ட்ரெயிட்டாக போகணும். தான் கெட்டாலும் அடுத்தவங்க கெட்டுடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணம். சரி, அடுத்தது சுதந்திரமாக சுவாசிக்கணும். அது சரி, நாற்பது வருஷத்துக்கு அப்புறமும் எப்பவும் போல் உங்கள் தாத்தா அப்படிதான். நான் எங்கே அப்படி சுவாசிக்கிறது? கல்யாணமான எந்த பொம்பளைங்க சுதந்திரமாக இருக்காங்க சொல்லுங்க? வாழ்க்கையோட விதிகள் உங்கள் கையில தான் இருக்கு. போதுண்டா, விதியோ சதியோ மதியோ, என் கதி இவரை நம்பி தானே ஆயிப்போச்சு. அடுத்தது என்ன? எல்லாத்தையும் அமைதியாக ஏற்றுக்கிறது. வேற வழி, இவர்கிட்ட கிடந்து நாற்பது வருஷமா குப்பை கொட்டிக்கிட்டு தானே இருக்கேன். அமைதியாக இல்லாமல் ஆடவா முடியும்? சிரிப்பு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருமா. எப்போ பார்த்தாலுமா தனியாக உட்காந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சா பார்க்குறவங்க ஒரு மாதிரியாக சிரிக்க மாட்டாங்க. போ சொன்னா, ஒவ்வொன்றுக்கும் நீ கமெண்ட் கொடுக்குற, உனக்கும் அறுபதாக போகுது, உனக்கும் தான் இந்த டிப்ஸ் எல்லாம். தேங்க்ஸ்டா தேங்க்ஸ்டா அப்படின்னு சிரிச்சாரு தாத்தா. டேய் டேய், என்னங்கடா நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, எங்கடா என்னோட பேத்திங்க அப்படின்னு தாத்தா திடீர்னு கேட்டாரு. ஐயோ, என்ன தாத்தா சொல்கிற நீ, பேத்திங்களா? நாங்கள் மட்டும்தானே, புதுசாக என்னவோ பேத்தி கீத்தின்னு பேத்துற. இருக்க மாதிரி ஞாபகம்டா, இருந்த மாதிரி நினப்புடா. ஓ, இருக்கும் இருக்கும். பாத்தீங்களாடா உங்க தாத்தாவோட ஊமை குசும்ப? தாத்தா பாட்டி பேரங்க எல்லாரும் கலகலன்னு சிரிக்க அந்த வீடே சிரிப்பால களை கட்டுச்சு. சரி சொர்ணா, சரி தட்சிணா, டிப்ஸ் எல்லாம் எப்படி? டேய் டேய், உன் பாட்டியை தான் பேர் சொல்லி கூப்பிடுறீங்க, இப்போ என்னையுமா அப்படின்னு சிரிச்சாரு தட்சிணா தாத்தா. அத்தனை டிப்ஸும் ஒவ்வொரு வகையான கிஃப்டாக்கும். எப்பவும் குடும்பத்துல சிரிப்பு இருக்கணும், கலகலப்பு இருக்கணும். நீ சிரிச்சா நீ மட்டும் அழகா இருப்ப, அடுத்தவங்களையும் சிரிக்க வச்சா உலகமே அழகாகும். நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா உனக்கு நல்லது, எல்லாருமே சந்தோஷமா இருந்தா உலகத்துக்கே அழகு நல்லது. பல் இருக்கிற குழந்தைங்க நீங்க, பல் போன குழந்தைங்க பெரியவங்க. பல் போனாலும் சொல் போகாது இல்லையா? நீங்க சொன்ன டிப்ஸோட நானும் ஒரு டிப்ஸ் சொல்றேன். வயசுங்கிறது உடம்புக்கு தான், மனசுக்கு இல்லை. மனசு மகிழ்ச்சியா இருந்தா எல்லாமே மகிழ்ச்சியா இருக்கும். முதுமையில மனசா உடம்பான்னு கேட்டா மனசு தான் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தான் மனசு. முதுமை ஒரு வரம், எல்லாருக்கும் அது வரும் அப்படின்னு சொன்னாரு தாத்தா. இளமைங்கிறது முடியக்கூடிய ஒன்று, முதுமைங்கிறது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று அப்படின்னு தாத்தா திடீர்னு அமைதியானாரு. இந்த தொண்ணூறுங்கிற சராசரி வயது மேலே மேலே வசந்து நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபதுன்னு போய்கிட்டே இருக்கணும். என் பேரங்க அத்தனை வயசு வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார் தாத்தா.
ஆசையை பாரு ஆசைய அப்படின்னு பேரங்க சிரிச்சாங்க. சொன்னாவும் தான். Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன முதுமை ஒரு வரம் அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல கதைகளை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.